அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றுமோர் யூடியூப் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கடந்த இருபதாம் தேதி புதன்கிழமை நான் வழங்கிய யூடியூப் வீடியோவில் சில ஒரு சில தவறுகளை சிலர் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதற்காக அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நான் குறிப்பிட்டிருந்தேன் கடந்த நிக யூடியூப் நிகழ்ச்சியில் இலங்கையின் முதலாவது சபாநாயகராக எங்களுடைய பேருவளை தொகுதியைச் சேர்ந்த இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் அவருடைய தந்தையான பாக்கிர் மாக்கார் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவர் தெரிவு செய்யப்படுவதற்கு முதல் பாராளுமன்றத்தின் சபாநாயகர்களாக புத்தளத்தைச் சேர்ந்த எஸ் எச் இஸ்மாயில் அவர்களும், அதுபோன்று அவ பாக்கிர் மாக்காருக்கு பிற்பாடு கொழும்பு பொருளை தொகுதியினைச் சேர்ந்த எங்களுடைய முன்னாள் அமைச்சர் காலஞ்சென்ற எம் எச் முகமது அவர்களும் செயற்பட்டதாக நாங்கள் பின்னர் அறிய கிடைத்தது. அதுபோன்றுதான் எங்களுடைய பிரதி சபாநாயகராக எங்களுடைய தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ரிஸ்வி ஜாலி அவர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னர் எஸ் எச் இஸ்மாயில், ஷர் ராசிக் ஃபரீட், பேருவளை தொகுதியைச் சேர்ந்த ஐ ஏ காதர், அதற்போது பாக்கிர் மாக்கார் போன்றோரும் செயற்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த விடயத்தினை எங்களுக்கு தெளிவுபடுத்திய எங்களுடைய விடியல் இணையதளத்தின் யூடியூப் அதுபோன்று இணையதளத்தின் நேயர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நாங்கள் உங்களுடன் இன்று பரவலாக பேசப்படுகின்ற விடயம்தான், நாங்களும் இதற்கு முன்னர் பல நிகழ்ச்சிகள் பல நேர்காணல்களை மேற்கொண்டிருந்தோம், பல நிகழ்ச்சிகளாக தெரிவித்திருந்தோம். முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இந்த ஜனாதிபதியினுடைய அமைச்சரவையில் இல்லை என்ற விடயம். அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் பல சாதனைகளை எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிகழ்த்தி வருகின்றார்கள். அதில் ஒரு சாதனையாகத்தான் தற்போது கருதப்படுகின்றது முஸ்லிம் அமைச்சர்கள் அற்ற அமைச்சரவை. இலங்கை இந்த வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எடுத்துக்கொண்டால் இன்று வரை இருந்த அனைத்து அமைச்சரவையிலும் முஸ்லிம் ஒரு பிரதிநிதித்துவம், முஸ்லிம் அமைச்சர் கட்டாயம் இருந்திருக்கின்றார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய இந்த அரசில் தான் ஒரு அமைச்சர் கூட, ஒருவர் கூட, முஸ்லிம் சமூகத்தின் ஒருவர் கூட அமைச்சராக இல்லாமல் இருக்கிறார். இது ஒரு மிகவும் பெரிய தவறு, இது ஒரு வரலாற்று தவறு என்று சமூக ஊடகங்கள் வாயிலாக விமர்சனங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைத்தான் நேற்று வெள்ளிக்கிழமை எங்களுடைய வெளிவிவகார வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் அக்குரணைக்கு விஜயம் செய்துள்ளார். அக்குரணையில் உள்ள அக்குரணை ஜம்மியத்துல் உலமா காரியாலயத்துக்கு சென்று அங்குள்ள ஜம்மியத்துல் உலமாக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்களை சந்தித்துள்ளார். இதன் போதும் சிலர் கோரிக்கை கோரிக்கை அதாவது இது ஒரு டிமாண்டாக இல்லாமல் ஒரு வேண்டுகோளாக முன்வைத்துள்ளார்கள், முஸ்லீமை நியமிக்க வேண்டும் என்று. அதற்கு அவர் பதிலளித்துள்ளார், முஸ்லீம்கள் பிரச்சினை பற்றி முஸ்லீமாகத்தான் பேச வேண்டும் என்றில்லை, எங்களாலும் பேச முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். உண்மை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இதற்கு முதல் தர்கா நகர் கலவரம் போன்ற பல சம்பவங்கள், திகன கலவரம் போன்ற பல இடங்களில் எங்களுடைய மக்கள் விடுதலை முன்னணி அல்லது தேசிய மக்கள் சக்தியினர் எங்களுக்காக, முஸ்லீம் சமூகத்துக்காக குரல் கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிமல் ரத்நாயக்க, அதை போன்று விஜித ஹேரத் போன்ற பல சகோதரர் தோழர்கள் குரல் கொடுத்தார். இல்லை என்று ஒருபோதும் கூற முடியாது. ஆனால் நீங்கள் தற்போதும் குரல் கொடுக்கின்றீர்கள், எதிர்காலத்திலும் குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது, குறிப்பாக இந்த முஸ்லீம் சமூகத்தில் இருக்கின்ற. ஆனால் வரலாற்றினை, அதாவது வரலாற்று தவறினை நீங்கள் செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அதாவது நீங்கள் கட்டாயமாக ஒரு முஸ்லீமை சேர்ந்த முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை அமைச்சரவையில் கட்டாயம் உள்வாங்க வேண்டும். அதாவது பேராதனை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் எங்களுடைய ப்ரொஃபசர் நூமான் சார் அவர்கள் கூட நேற்று ஃபேஸ்புக்கில் பார்க்க கிடைத்தது. மிகவும் கவலைப்பட்ட ஒரு பதிவு ஒன்றை ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார். உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு வெளியிடான பாயிண்ட். அதாவது இது என்பது நாங்கள் உரிமை இல்லை. முஸ்லீம்களுடைய பிரச்சனை வரும்போது குறிப்பாக சொல்ல போனால் எம்எம்டிஏ முஸ்லீம் திருமண சட்டம், அதாவது வக்பு ஆக்ட், அப்புறம் ஹஜ் ஆக்ட், அரபு பாடசாலை, அரபிக் காலேஜுகளை, அரபு மதரசாக்களை ஒழுங்குபடுத்த, இப்படி பல பல விடயங்கள் வருகின்ற போது அது பற்றி பேசக்கூடிய அறிவு உள்ள ஒரு சமூகத்தினை சேர்ந்த ஒருவர் நீங்கள் கட்டாயம் உள்ளடக்க வேண்டும். நீங்கள் உள்ளடக்காமல் நாங்கள் செய்வதுதான் சரி, நாங்கள் எடுத்த முடிவு சரி, அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று நீங்கள் அதனை முன்கொண்டு சென்றீர்கள், உங்களுடைய நீங்கள் மேற்கொண்ட தவறினை நீங்கள் நியாயப்படுத்தினீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் விஜயகரத் அவர்கள் கூறியது போன்று ஜனவரியில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கு மாகாணம், குறிப்பாக இலங்கை வாழ் முஸ்லீம்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த பதிலடியை தருவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் தான் நாங்கள் உங்களுக்கு கூறுகின்றோம், இது முஸ்லீம்களின் உரிமையாக கருத வேண்டாம், இது ஒரு கட்டாயம் செய்ய வேண்டிய. இலங்கையில் நீங்கள் தான் கூறுகின்றீர்கள், அதாவது கடந்த வியாழக்கிழமை ஆற்றிய ஜனாதிபதி கொள்கை பிரகடன உரையில் எங்களோட இனவாதம் இல்லை, இனவாதம் பேசக்கூடாது. ஆம், நாங்கள் இனவாதம் இல்லை, இனவாதம் பேசக்கூடாது என்பது நாங்களும் உடன்படுகின்றோம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே முஸ்லீம் சமூகத்தினை சேர்ந்த ஒருவரை கட்டாயமாக உள்ளடக்க வேண்டும் இந்த கேபினெட்டில் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்றுதான் கடந்த திங்க செவ்வாய்க்கிழமை நான் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அதி ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கிற மிக உயர் பதவியான பாராளுமன்றத்தில் பிரதம கொறடா, சீஃப் கவர்மெண்ட் விப் என்று சொல்லுவாங்க, அதுபோன்று லீடர் ஆஃப் the house சபை முதல்வர் ஆகிய இரண்டு பேருமான பிமல் ரத்நாயக்க, அதேபோல் வைத்தியர் கலாணி வைத்திய கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோரை சந்தித்து இந்த விடயத்தினை நான் பேசினேன், கேட்டேன். கேட்டதுக்கு அவர் வழங்கிய பதில், மல்லி தம்பி கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், இருபத்தி ஓராம் தேதி பல மாற்றங்கள் பல நல்ல விஷயங்கள் நடக்கும், அதில் முஸ்லிம்களுக்கு நிறைய பதவி வழங்க இருக்கின்றோம், அச்சப்பட வேண்டாம் என்று என்னிடம் அவர் உறுதியளித்திருந்தார். அதன் பிரகாரம் என்ன நடந்தது என்றால், இருபத்தி ஓராம் தேதி காலை பாராளுமன்றம் கூடிய போது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக எங்களுடைய ரிஸ்வி சாலி, கொழும்பு மாவட்டத்தினைச் சேர்ந்த வைத்திய கலாநிதி ரிஸ்வி சாலி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இதே ரிஸ்வி சாலி அவர்கள் தான் குறிப்பிட்டிருந்தார், எங்களுக்கு முஸ்லிம் அமைச்சர்களுக்கு பதவி தேவையில்லை, அதாவது அமைச்சர் பதவி தேவையில்லை, அது அமைச்சரவைக்கு பொருத்தமானவர்கள் யாருமே இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். நான் இந்த இடத்தில் கேட்கின்றேன், இந்த ரிஸ்வி சாலி பிரதி சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார், அவர் பிரதி சபாநாயகர் வருவதற்கான என்ன தகுதி அவரிடம் இருக்கின்றது? அவர் முப்பத்தெட்டு வருடம் வைத்தியர், கொழும்பு மாவட்டத்தில் ஒரு பிரஜை, அவருக்கு பாராளுமன்றம் தெரியாது, பாராளுமன்ற சம்பிரதாயம் தெரியாது, பாராளுமன்றத்தினுடைய ஒழுக்க விதிகள் தெரியாது, ஸ்டாண்டிங் ஆர்டர் தெரியாது, இதுவரைக்கும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தில்லை, இனித்தான் பாராளுமன்றத்தை படிக்கப் போகின்றார். ஸோ இப்படியான பல விஷயங்கள் உள்ள நிலையில் எந்தவித முன் அனுபவமற்ற ஒருவர் பாராளுமன்ற சபா பிரதி சபாநாயகராக, ஏன் பாராளுமன்ற சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டவர், பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதித்தலைவர் தெரிவு செய்யப்பட்ட பெண்மணி போன்ற அனைவரும் இந்த முறை முதற் தடவையாகத்தான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி முதற் தடவையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களை நீங்கள் இப்படியான உயர் சபையின் உயர் பதவிகளுக்கு நியமிக்க முடியும் என்றால் ஏன் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை நியமிக்க முடியாது? நீங்கள் கூறுகின்ற தகுதி இல்லை, பொருத்தமில்லை என்ற எந்த காரணத்தினையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை உங்களிடம் குறிப்பிடுகின்றேன். இது போன்றுதான் கடந்த வியாழக்கிழமை மாலை பத்தொன்பது பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இதில் பல நல்ல முக்கிய அமைச்சுக்கள் வழங்கப்பட்டது. எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தினைச் சேர்ந்த மௌலவி அஷேக் முனிர் முலஃபர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அமைச்சு தான் தேசிய ஒருமைப்பாடு. உண்மையிலேயே தேசிய ஒருமைப்பாடுக்கு அவர் பொருத்தமானவர், நான் இல்லை என்று கூற மாட்டேன். ஆனால் முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்கனவே நீங்கள் அமைச்சர் பதவி வழங்கவில்லை. இவ்வாறான நிலையில் நீங்கள் இன்னும் ஒரு ஒரு பிரதி அமைச்சராக ஒரு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த நியமித்திருந்தால் அவருக்கு பலம் பொருந்திய அமைச்சனை வழங்க வேண்டும். கல்வி பிரதி அமைச்சர், வீடமைப்பு பிரதி அமைச்சர் போன்ற பல பிரதி அமைச்சர் பதவிகளை முஸ்லிம் சமூகம் அழகு பார்த்துள்ளது. இப்படியான நிலையில் எந்த ஒரு திணைக்களமும் அற்ற, எந்த ஒரு அதிகாரமும் அற்ற அமைச்சொன்றினை பிரதி அமைச்சனை வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் அவர் என்ன சாதிக்க முடியும்? முஸ்லிம் சமூகத்துக்கு என்ன சாதிக்க முடியும்? எதுவுமே இல்லை. நல்லிணக்கம், அவர் நல்லிணக்கத்துக்கு பொருத்தமானவர், நல்லிணக்கம் செய்ய முடியும், இல்லை என்று கூற மாட்டேன். ஆனால் திறமையான திறம்பட உள்ள அமைச்சர் வழங்கணும். இந்த தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக நல்லாட்சி அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சராக எங்களுடைய ஃபௌசி அவர்கள் இருந்துள்ளார். அதுபோன்று இந்த ராஜாங்க அமைச்சின் செயலாளராக எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி என் எம் ஜுஹைர் அவர்கள் இருந்துள்ளார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த அமைச்சின் கீழ் எந்த ஒரு திணைக்களமும் இல்லை. ஒணுரங்கப்புற தேசிய ஒருமைப்பாட்டு ஒருமைப்பாட்டு நிலையம் போன்ற பல எந்த விதமான சமூகத்துக்கு சேவையாற்ற முடியாத, மக்களுக்கு, சமூகத்தை விடுங்கள மக்களுக்கு சேவையாற்ற முடியாத சில நல்லிணக்கம், தேசிய நல்லிணக்கம், ஒருமைப்பாடு போன்ற விடயங்களை மேற்கொள்ளக்கூடிய திணைக்களமாக இந்த அமைச்சு உள்ளது. அது மாத்திரமல்ல, நீங்கள் அப்படித்தான் இல்லைனால் நீதி அமைச்சினை இணைத்து எங்களுடைய முனிர் முலஃபர் வழங்கியிருக்கிறீர்கள், அதையும் செய்யவில்லை. நீங்கள் அதாவது ஒரு குறிப்பாக கூறப்போனால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலா அமைச்சினை பிரித்து இரண்டாக பிரித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்றும் சுற்றுலா என்று வழங்கியிருக்கின்றீர்கள். இப்படி பல விளையாட்டுத்துறை அமைச்சை விளையா இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சை பிரித்து விளையாட்டுத்துறையினை அதன் அதனுடன் தொடர்புடைய சுதந்திர வழங்கியிருக்கிறீர்கள். இப்படி நீங்கள் வழங்கிவிட்டு ஏன் நீங்கள் இவருக்கு மாத்திரம் அநியாயம் செய்தீர்கள்? இப்படியான அநியாயங்களை செய்ய வேண்டாம் என்று உங்களிடம் மிகவும் வினயத்தரமாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த விடயம்தான், நீங்கள் அமைச்சர் விஷயத்தில் புறக்கணித்தீர்கள் முஸ்லிம் சமூகத்தை, அமைச்சர் அந்த அமைச்சர் விஷயத்தில் ஓகே. அதுபோன்று நீங்கள் பிரதி அமைச்சு வளங்களில் ஒழுங்கான அமைச்சு வழங்கப்படவில்லை, பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் மறப்போம்.
ஏன் நீங்கள் அமைச்சுக்களின் செயலாளர் நியமனத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அமைச்சுக்கள் உள்ளன. இதில் பதினெட்டு அமைச்சுக்களுக்கு நீங்கள் ஏற்கனவே செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஆறு ஐந்து அல்லது ஆறு அமைச்சுக்களுக்கு இன்னும் செயலாளர்கள் நியமிக்கப்படாமல் உள்ள நிலையில் இந்த நியமிக்கப்பட்ட பதினெட்டு அமைச்சுக்களில் ஒரு முஸ்லீமை கூட நீங்கள் நியமிக்கவில்லை. இந்த பதினெட்டு அமைச்சுக்களில் நீங்கள் ஒரு தமிழரை நியமித்துள்ளீர்கள். ஆனால் ஏன் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை நியமிக்கவில்லை? இதற்கு முன்னர் எங்களுடைய உங்களுடைய ஆட்சியில் தான், அதாவது கடந்த காபந்து அரசாங்க காலப்பகுதியில் நைமுடின் அவர்கள் மிகவும் பலம் பொருந்திய அமைச்சின் செயலாளர் இருந்தார். அதன் அதற்கு முன்னர் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி இருந்த காலப்பகுதியில் நைமுடின் அவர்கள் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சின் செயலாளர் இருந்தார். அதுபோன்று எங்களுடைய நஃபீல் அவர்கள் ஜீவன் தொண்டமானுடைய நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் இருந்தார். இப்படி பலர் ஆண்டாண்டு காலமாக பலர் இருந்து வந்திருக்கிறார்கள். ஏன் நீங்கள் அந்த அநியாயத்தை செய்கின்றீர்கள்? ஏன் எங்களுடைய ஆட்கள் இல்லையா? கிழக்கு மாகாணத்து அமைச்சு செயலாளர் இருக்கிறார் நசீர் அவர்கள், கிழக்கு மாகாண சுகா விவசாய அமைச்சின் அவர்தான் இலங்கையில் உள்ள முஸ்லிம்களில் ஆக அந்த எஸ்எல்ஏஎஸ் ஆபீசர் மிகவும் சிரேஷ்டமானவர். சுகாதார அமைச்சர் மேலதிக செயலாளராக இருக்கிறார் ப்ரொக்யூமெண்ட்டுக்கு மிஸ்டர் கிளீன் என்று தான் அவரை சுகாதார அமைச்சர் கூப்பிடுவார்கள் எங்களுடைய நவவி அவர்கள். இது போன்று பலர், நைமுடீன், இந்த நஃபீல், இப்படி பலர் இருக்கின்றார்கள். அதில் ஒருவரை ஏன் நியமிக்க முடியாது உங்களுக்கு? உங்களுடைய தேசிய சபையில் உள்ள, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தேசிய சபையில் உள்ள பல நளினிக்கள் இருக்கின்றனர். அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தரவில்லையா? நாங்கள் தான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஆறு அமைச்சுக்களின் செயலாளர்கள் வெற்றிடமாக இருக்கின்றது. அதில் ஒன்றுக்காவது நீங்கள் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை கட்டாயம் நியமிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் நல்லிணக்கம், இனவாதமற்ற என்று பேசுகின்ற எல்லா விடயமும் உங்களுக்கு பூச்சியமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் குறிப்பிட விரும்புகின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய மக்களே, என்னென்றால் இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு ஒரு ஒன்பது மாகாண ஆளுநர்களை நியமித்தார்கள். இந்த விட இந்த ஆளுநர் நியமனத்தில் அதாவது ஒரு தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரையும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரையும் நியமித்தார். நல்ல விஷயம், நாங்கள் பாராட்டினோம். பாராட்ட சொல்வலாம் விடிவெள்ளி பத்திரிகை, தமிழன் பத்திரிகை கட்டுரைகள் எழுதினேன். குறிப்பாக வடமாகாணத்துக்கு பத்திநாதன் அவர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி பத்திநாதன் இந்த நியமனத்தை வரவேற்றோம். அதுபோன்று மேல் மாகாண சபையில் மேல் மாகாணத்தின் ஆளுநர் ஹனீஃப் யூசுப் பிரபல தொழிலதிபர், அதனை நாங்கள் வரவேற்றோம். அதுபோன்று கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சிங்கள ஆளுநர் நியமிக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, அதனையும் பாராட்டினோம். ஆனால் அந்த நியமிக்கப்பட்ட சிங்கள ஆளுநருக்கு நன்றாக தமிழும் பேச தெரியும், அதனையும் பாராட்டினோம். இது ஒரு நல்லிணக்கம் என்று சொல்லி. அப்படி ஒரு சிங்கள ஆளுநரை நீங்கள் கிழக்கு மாகாணத்தை நியமித்து விட்டு ஏன் ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு பிரதம செயலாளரை நியமிக்க முடியாதுள்ளது? நீங்கள் தான் கூறுகின்றீர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி system change, system change, system change. ஓம், இந்த சிஸ்டத்திலே மாற்றத்தை கொண்டு வருவோம். கிழக்கு மாகாணம், அதாவது யாவரும் அறிந்தபடியும் எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் தமிழ் பேசக்கூடிய மக்கள். இந்த மக்களுக்கு அங்கு கடமையாற்றுவது தமிழ் தேவை. ஸோ இப்படியான நிலையில் ஏன் ஒரு பிரதம செயலாளர், கிழக்கு மாகாணத்தின் பிரதம செயலாளர், நீங்கள் கிழக்கு மாகாணத்தின் ஆளுநராக கடந்த அரசாங்கத்தில் தமிழர் ஒருவர் இருந்தார், மலையகத்தைச் சேர்ந்த ஒருவர் இருந்தார், தமிழ் பேசக்கூடியவர். சீஃப் செக்ரட்டரியாக ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த சிங்களம் பேசக்கூடியவர் இருந்தார். நல்ல விடயம், நாங்கள் யாரும் எதிர்க்கவில்லை.
ஆனால் அதுபோன்று இப்போது நீங்கள் தமிழ் பேசக்கூடிய, சரளமாக இல்லாவிட்டால் தமிழ் பேசக்கூடிய ஒரு சிங்கள ஆளுநர் நியமித்திருக்கின்றீர்கள், சிங்கள சமூகத்தை சேர்ந்த. நல்ல விடயம், இதில் எந்த பிழையும் காணவில்லை. ஏன் நீங்கள் SystemChange என்று கூறுகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தில் கிழக்கு மாகாணத்தின் ஒரு பிரதம செயலாளராக ஒரு தமிழ் பேசும் சகோதரர் நியமிக்க முடியாது? இன்று கிழக்கு மாகாணத்தின் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கின்ற அவருடைய பெட்ச், அவருடைய பிரிவினைச் சேர்ந்த அதே லெவலில் உள்ள ஒரு அதிகாரி தான் அவரின் கீழ் நசீர் என்பவர் விவசாய அமைச்சின் செயலாளராக இருக்கின்றார். நான் அவரை நியமிங்கள் கூறவில்லை. ஒரு தகுதியான ஒருவரை ஒரு தகுதியான ஒருவரை நீங்கள் ஏன் கிழக்கு மாகாண கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் நியமிக்க முடியாது? நீங்கள் பதினெட்டு அமைச்சுக்களுக்கு செயலாளர் நியமித்திருக்கின்றீர்கள். அதில் வியத்மகவினுடைய ஒரு உறுப்பினரை திருப்பி கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இது என்ன நியாயம்? அதாவது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்களில் மிகவும் பலம் பொருந்திய அமைச்சராக இருக்கின்றார் பிமல் ரத்நாயக்கே. அவருடைய அமைச்சு, அவரின் கீழ் உள்ள அமைச்சு தான் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், சிவில் விமான சேவைகள், வராய் என்று சொல்லப்பட்ட துறைமுக அபிவிருத்தி. இது ஒரு பலம் பொருந்திய அமைச்சு. இந்த அமைச்சின் செயலாளராக முன்னாள் கல்வி அமைச்சின் செயலாளராக இருந்த எங்களுடைய மொரட்டுவ பல்கலைக்கழகத்தை உபவேந்தர், இவர் ஒரு வியத்மக உறுப்பினர். இவரை கோட்டபாய நியமித்தார். அவரை நீங்கள் திருப்பி கொண்ட அவர் குறிப்பிட்ட காலம் சேவை என்ன பிறகு அவர் என்ன காரணத்தினால் அவருடைய அவரை நீக்கினார்கள் தெரியாது. அப்படி நீக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் திருப்பி கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. இது என்ன நியாயம்? இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுப்பது, SystemChange SystemChange என்று பேசுகின்ற நீங்கள், அதுபோன்று நல்லிணக்கம் இனவாதம் என்று பேசுகின்ற நீங்கள், கிழக்கு மாகாணத்தினுடைய ஒரு பிரதம செயலாளராக ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒருவரை நியமித்து உங்களுடைய SystemChange அல்லது இனவாதமற்றவர்கள் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரை நேரமும் எங்களுடைய பல பேசிய விடயங்களை கேட்ட எங்களுடைய நேயர்களுக்கு மிக்க நன்றிகள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு விடயத்தை பேசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அனைவருக்கும் அன்புடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.